இது வந்துட்டே இருக்க மச்சான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துடுவேன். என்ன வெளிய ஃப்ரெண்டை பார்க்க பேச போறேன்.
எங்க வெளியனா பார்த்து பேசி நான் ஒரு நாயை கல்யாணம் பண்ணேன்.
என்னடி வேணும் உனக்கு?
பகல் பூரா தெரியுது, ராத்திரியானா பொறுக்க போகுது. அதுக்கு இன்னைக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு இருக்கேன்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
அந்த நாய் காலையில சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்குது. அதனால ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாது. ராத்திரி ஆனால் ஃப்ரெண்டை பார்க்க வெளியே போகுது. இப்போ அதுக்கு என்னன்ற?
அதுக்கு ஒய்ஃப்னு ஒருத்தி வீட்டுல இருக்கிறது தெரியுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னடி உன் பிரச்சனை? வாரம் ஃபுல்லா வேலை பார்க்குறேன், ஒரு நாள் தான் லீவ் கிடைக்குது. அந்த ஒரு நாள் கூட உன்னோட தான் நான் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரெண்டை பார்க்க போறேன், அன்னைக்கும்
அந்த ஒரு நாள் அந்த ஃப்ரெண்டை பார்த்து நீ என்ன கிழிக்க போற அதான் நான் கேக்குறேன்.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடி. எப்படி ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணு தான் புரியுமோ, அதே மாதிரி ஒரு ஆணோட மனசு ஆணு தான் புரியும்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அது எப்படி புரியாம போகும்? ஒண்ணு பண்ணு, நீ உன் ஃப்ரெண்டோட எப்படியெல்லாம் இருப்பியோ அப்படியெல்லாம் என் கூட இரு. அப்புறம் பாப்போம் புரியுதா புரியலையான்னு.
இத பார், கடைசியா வச்சிருக்கேன், வழி விடு.
முடியாது.
அப்போ நீ என் ஃப்ரெண்ட் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்ட.
Of course yes.
ஜோலி முடிஞ்சு.
சரி, ஃப்ரிட்ஜில் சரக்கு இருக்கு, எடுத்துட்டு வா போ.
மாப்பிள்ள, உன் மனசு போல எவ்வளவு ஜாலியா வேணாலும் இருடா.
அப்போ நீ உண்மையாவே என் ஃப்ரெண்டாவே மாறிட்டல?
ஆமா, அப்கோர்ஸ்.
சரி, சரக்கு ஊத்து. ஏண்டா என்ன பார்த்தா குடிக்கிற மாதிரி தெரியுது?
என்னடா இப்படியெல்லாம் நடந்துக்கிற, அடிக்கிற? நான் உன் ஃப்ரெண்டு தானடா.
உனக்கெல்லாம் நான் மரியாதை ஊத்துடா.
குடியார கபோதி பேர.
சரி சரி, எவ்வளவு ஊத்தணும்னு சொல்லு.
அவுன்ஸ் அவுன்ஸா ஊத்துடா.
குடிமகனே, குடிமகனே,
தண்ணிய உங்க அப்பா பவுசன் ஊத்துவான்.
இங்க பாரு, எங்க அப்பா பத்திலாம் பேசாத.
இது என் ஃப்ரெண்டோட அப்பா.
நல்ல ஐடியா.
போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான்.
உம் நல்லா போதை ஆயிட்டான் போல. இப்ப கேட்டு பாப்போம் நம்மள பத்தி என்ன நினைக்கிறான்னு.
ஆமா, நீ என்ன சொன்ன?
ஏண்டா மாப்பிள, உன் பொண்டாட்டி எப்படிரா?
கேட்டாலே ஒரு கேள்வி.
ஒரு தேவதை மாதிரி, ஒரு தேர் மாதிரி, ஒரு பிஎம்டபிள்யூ கார் மாதிரி, புதுசா பூத்த பூ மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண நினைச்சேன். ஆனா எனக்கு வந்து சிக்கிச்சு பாரு, பொந்துல சிக்கின எலி மாதிரி, சீக்கு பிடிச்ச கோழி மாதிரி. உலகத்துல இருக்க ஒட்டுமொத்த பீடி அவனுக்கு ஈடாகாது, அப்படி ஒரு பீடாது. ஒருத்தன் சாகர வரைக்கும் போற கஷ்டத்தை டெய்லியும் அவ்வளோ அனுபவிக்கிறேன்டா நான். ஏண்டா ஒரு நல்ல மைண்ட் செட்டோட குடிக்க வந்தேன்னா அவளை பத்தி பேசி மைண்டே ஸ்பாயில் பண்ணிடா. சரக்குக்கு நல்ல சைஸ் பண்ண துப்பு இல்லை. வீட்டில் தான் பொண்டாட்டி தாங்க முடியல, இங்கே வந்தா நீ எனக்கு மேலே பண்றியா?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
பாரு, நீ உன் ஃப்ரெண்ட வேணாலும் பார்க்க போ, இல்ல ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட வேணாலும் பார்க்க போ, நான் உன்னை இனிமே எதுவும் கேட்க மாட்டேன். ஆளை விடுறாப்பா சாமி, ஆளை விடுறாப்பா சாமி, ஆளை விடுறாப்பா சாமி.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.